Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி சொல்லிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் செல்ல இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் இருபத்தி மூன்றாவது தலம். மொத்த எண்ணிக்கையில் எண்பத்தி ஆறாவது தலம். கும்பகோணத்திலிருந்து என்ன தலம்னு பார்க்கலாமா? குடந்தை அந்த கோயில் நகரம்ன்ற கும்பகோணத்துலேருந்து கிளம்புறோம். ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நம்ம பயணித்தோம்னா நிறைய பேர் சென்று வந்த தலம் பட்டீஸ்வரம், பட்டீச்சரம் அப்படின்ற ரொம்பவே புனிதமான சக்தி வாய்ந்த தலத்திற்கு தான் இன்று நாம் செல்ல இருக்கின்றோம். இந்த தலத்தில் இறைவன் இறைவியின் பெருமையை சொல்வதா இல்லை துர்க்கையின் பெருமையை சொல்வதான்னு இதனுடைய பெருமைக்கு அளவே கிடையாது. இறைவனின் பெயர் தேனுபுரீஸ்வரர், அம்பிகை ஞானாம்பிகை. அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் ஞானவாவி, விருட்சம் வன்னி. இங்க துர்க்கை அப்படின்னா பட்டீஸ்வரம்னா துர்க்கையினுடைய பெருமையை தான் சொல்லணும். முதல்ல சோழ மன்னர்களில் ராஜராஜ சோழன் பெரிய கோயில் கட்டினார். இவரை யாராலையுமே மறக்கவே முடியாது இல்லையா? எவ்வளவு காலம் ஆகியும் அவருடைய புகழ் இன்றும் இளைஞர்கள் கிட்ட கூட இருக்கு. அப்படி ஒரு வீரன். அவருடைய அரண்மனையில் அவர் உத்தரவு கேட்கும் துர்க்கையாக பட்டீஸ்வரத்து துர்க்கை அருள்பாலித்தாளாம். இதுதான் துர்க்கையினுடைய வரலாறு. எந்த முக்கிய முடிவுகளை ராஜராஜன் எடுக்க வேண்டும் என்றாலும் துர்க்கையிடம் வேண்டி வணங்கி எடுப்பான். அது சோழ பேர பேர பேரரசு இருந்தது. அந்த ஆட்சியெல்லாம் முடிவுக்கு வந்த உடனே அவன் வணங்கிய அந்த துர்க்கை கொற்றவையை கொண்டு வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க தேனுபுரீஸ்வரர் என்ற சிவாலயத்திற்கு பக்கத்தில். அதனால் ஒரு வழியாக சென்றால் முதலில் துர்க்கையினுடைய சன்னதியை அடைவோம். வேறு வழியாக சென்றோம் என்றால் சிவாலயத்திற்குள் நுழைந்து விடலாம். இப்படியாக இருக்கும் திருக்கோயில் நிறைய பேர் வருவார்கள். அதுவும் குறிப்பாக ராகு காலம் என்றால் சொல்லவே வேண்டாம். இந்த துர்க்கையினுடைய ஒரு வரமளிக்கும் தன்மை என்பது சொல்லி மாளாத அவள் ஒரு வரப்பிரசாதி. துர்க்கையா அப்படின்னா கொஞ்சம் கோமா இருப்பானா? கிடையாது. இங்க இருக்கக்கூடிய துர்க்கையே சாந்த துர்க்கைன்னு பேரு. துர்க்கை மகிஷன் மீது நின்று சிங்க வாகினியாக கையில் வில்லு அம்பு சங்கு சக்கரம் ஏந்தி இருந்தாலும் சாந்த துர்க்கை இல்லையா, கையில் ஒரு கிளியும் இருக்கும். ஆழ்ந்து நோக்கிதான் தான் அந்த கிளியினுடைய வடிவம் நமக்கு தெரியும். பக்தர்கள் சொல்வதை அம்பிகை துர்க்கையின் காதுகளில் சொல்வதற்காகவே கிளி இருக்கான். நம்ம சொல்லிட்டு வந்துருவோம். உதாரணத்துக்கு அடியேன் ஒரு பதவி கேட்குறேன் எங்கள் அலுவலகத்தில், நான் சொல்லிட்டு வந்துடுவேனா? ஆனால் நிறைய பக்தர்கள் வராங்க இல்லையா, அதனால் எல்லாத்தையும் அந்த கிளி அழகாக எடுத்து வச்சுட்டு அம்பிகை காதில் சொல்லிகிட்டே இருந்து அந்த வரத்தை தரும் வரை அவளுக்கு அதை நினைவூட்டி கொண்டே இருக்குமாம் அந்த கிளியானது. அப்படி கிளி இருக்கும் சாந்த துர்க்கை. இங்கே இருக்கக்கூடிய பைரவர் மிக மிக சக்தி வாய்ந்தவர். எல்லாத்துலேயுமே ஏற்றம் இந்த கோயில். நாய்க்கடி பட்டவர்கள் எல்லாம் வந்து வணங்க வேண்டிய தலம் எது? நாய்களால் தோஷம். நாயை கண்டா பயம். சிலருக்கு நாய்கள் மூலமாக சித்தர்கள் கூட அருள் கொடுப்பார்கள். ஆனால் சிலருக்கு நாயை கண்டாலே பயமா இருக்கும். அது ஒரு வகையான தோஷம். நாய் கடிக்கு ஆட்பட்டிருப்பார்கள். அப்படி இருக்க வேண்டியவர்களெல்லாம் வந்து வணங்க வேண்டிய பைரவர் இந்த கோயிலில் இருக்கின்றார். துர்க்கை பைரவர் பெருமையே பார்க்கிறோமே. தேனுபுரீஸ்வரர்னு ஆலயத்து இறைவன், அவரை பற்றி சொல்ல வேண்டும். அம்பிகை ஆவூர் அப்படின்ற இந்த பட்டீஸ்வரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தலத்திற்கு வந்து தவம் செய்தாள் அப்படின்றத ஒரு இரண்டு மூன்று தலங்களுக்கு முன்னாடி பார்த்தோம். அம்பிகை இங்கே வந்து தவம் செய்யும் பொழுது ரிஷிகளும் தேவர்களும் அவளை சுற்றி செடி கொடிகளாக இருந்து சேவை செய்வார்கள். அப்ப காமதேனு தன்னுடைய புத்திரியாம் பட்டியை நீ போய் அம்பாளுக்கு போய் உதவி பண்ணுன்னு அனுப்பிடுறான். அப்ப அம்பிகை சிவபூஜை செய்தால் பாலாபிஷேகம் தேவை இல்லையா, பால் நிவேதனம் தேவை. இதுக்கெல்லாம் அந்த பட்டின்ற காமதேனுவினுடைய புத்திரி பசு வந்து அம்பிகைக்கு உதவி செய்யும். அம்பிகை செய்த பூஜைகளை பார்த்தது, அம்பிகையே தவம் இருந்தால் அந்த மண் எவ்வளோ புண்ணியம் அப்படின்றது புரிந்ததால் அம்பிகை தவம் இருந்து சென்ற உடனே பட்டிக்கு அந்த இடத்தை விட்டு நீங்கவே மனசில்லை. தான் ஒரு லிங்கம் செய்யணும்னு தன்னுடைய பாலை சொரிந்து அங்கு இருக்கக்கூடிய மணலையும் ஞானவாவி அப்படின்ற அந்த தீர்த்தத்தினுடைய நீரையும் வைத்து பிசைந்து ஒரு அழகான லிங்க திருமேனி செய்தது. பட்டின்ற அந்த பசு வணங்கியதால் அந்த பசுவால் செய்யப்பட்ட லிங்கம் என்பதால் இறைவனுக்கு பட்டீஸ்வரர்னு பேர் வந்தது. இந்த இடத்துல ஆனி மாதம் மிக விமரிசையாக நடக்கும் ஒரு விழானா அதுதான் முத்துப்பந்தல். சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். சம்பந்தர்னாலே சுவாமி ஞானப்பால் கொடுத்துருவார். கை தாளம் போடும்பொழுது குழந்தைக்கு கை வலிக்குமேன் பொற்றாளம் கொடுத்துருவார். அப்படி ஒரு செல்ல குழந்தை மாதிரி தான் சம்பந்தரை இறைவன் வந்து பார்த்துட்டார். அப்படி ஒரு நாள் இறைவனை தரிசிக்க சம்பந்தர் அப்படியே வெயில் சமயத்துல ஆனி மாசத்துல அப்ப வெயில் இருந்திருக்கு, அப்படி நடந்து வராராம். சுவாமிக்கு அந்த குழந்தை தான் கொடுத்த தாளத்தை வச்சு அழகா தாளமிட்டு கொண்டே வரும் அழகை பார்க்கணும்னு ஒரு ஆசை. ஆனா நடுவுல யாரு குறுக்க இருப்பா? நந்தி பெருமான் இருப்பார். நந்தியை பார்த்து, நந்தி கொஞ்சம் விலகு, சம்பந்தர் வர அழகை நான் பார்க்கணும். உடனே நந்திக்கு அப்படி என்ன வராரு அப்படின்னு நந்தி இப்படி திரும்பி பார்க்குற மாதிரி அங்க இருக்கக்கூடிய நந்தி விலகி திரும்பி பார்ப்பது போல அமைந்திருக்கும். இந்த காட்சியெல்லாம் நீங்க போனா பார்க்கணும். சம்பந்தர் தத்தி தத்தி அழகா பாடிண்டே சுவாமி கொடுத்த பொற்றாளத்தில் இசைத்து கொண்டே வருகின்றார். ஆனா சுவாமிக்கு வருத்தமாயிடுச்சு. ஏன் வெயில்ல நடந்து வராரே, இந்த குழந்தைக்கு வேர்க்காதா, காலெல்லாம் வலிக்காதா? இந்த காலத்துல நம்ம குழந்தைக்கெல்லாம் வியர்த்தா நம்ம உடனே என்ன பண்ணுவோம், குளிர் சாதன பெட்டி ஏசி ஆன் பண்ணிடுவோம். அது மாதிரி ஒரு சம்பந்தருக்கு ஏசி கொடுக்கணும்னு நினைச்சார். அதனால சிவபூதங்களை கூப்பிட்டு முத்துப்பந்தல் கொடு, முத்துனாலே குளிர்ச்சி, அப்படி முத்தால் செய்யப்பட்ட ஒரு பந்தலை சம்பந்தருக்கு கொடுக்கின்றார். முத்துப்பந்தல் பூதங்கள் பிடிக்க சம்பந்தர் வரும் அழகை நந்தியை விலகச் சொல்லி சிவன் தரிசித்த தலம். ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் முத்துப்பந்தல் அளித்த விழா அப்படின்ற விழாவை இன்றும் அந்த திருக்கோயிலில் கோலாகலமாக கொண்டாடுகின்றார்கள். இப்படி இந்த தலத்தின் பெருமையை சொல்ல வேண்டும் என்றால் சொல்லிக்கொண்டே போகலாம்.
இங்கு வந்தால் நவக்கிரக தோஷம் இருக்காது. அதற்கு நமக்காகவே சாந்தி துர்க்கையானவள் இருக்கின்றாள். நம்முடைய வேண்டுதல்களை சொல்ல அவள் திருக்கரத்தில் கிளி இருக்கின்றது. பட்டீஸ்வரரோ கருணையானவர். சம்பந்தர் கேட்காத ஒன்றையே அவரை பார்த்து புரிந்து அருள் கொடுத்தார் என்றால் நாமும் அவ்வண்ணமே பக்தி அன்பு என்ற இரண்டை மட்டும் வைத்துக்கொண்டு அவரிடம் மனமுருகி நின்றால் நமக்கு என்ன தேவையோ அதை இறைவனே உணர்ந்து அள்ளி கொடுக்கும் தலம்தான் பட்டீஸ்வரம் அப்படின்ற அழகான தலம். பட்டீஸ்வரத்து துர்க்கை, ஞானாம்பிகை, தேனுபுரீஸ்வரர் நமக்கு எல்லா வளத்தையும் அருள வேண்டும் என்ற விண்ணப்பத்தோடு அடியேன் இந்த தலத்து தரிசனத்தை நிறைவு செய்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.